Dhivya Dharisanam நேயர்களுக்கு என்னுடைய அன்பார்ந்த நமஸ்காரம். நான் உங்கள் விஜயானந்த். நம்ம போன வீடியோவில் வந்து இந்த புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய மகாளய பக்ஷத்தினுடைய சிறப்புகள் குறித்து பார்த்தோம். அதை யார் யாரெல்லாம் பண்ணணும், என்ன பண்ணணும், எப்படி பண்ணணும் அப்படிங்கிறலாம் விரிவாக பார்த்துட்டோம். இந்த வீடியோவில் மஹாளய பக்ஷம் எப்போ ஆரம்பித்து எப்போ முடியுது, என்னன்னைக்கு அந்த திதி வருது, அந்த திதியில் நம்ம திதி கொடுத்தோம்னா முன்னோர்களுக்கு பித்ருக்களுக்கு நமக்கு என்ன விதமான பலன்கள்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத குறித்து பார்க்க போகிறோம். வாங்க. முதல்ல மஹாளய பக்ஷம் ஆரம்பிக்கிற அந்த நாள் நேரத்தை குறித்து பார்த்துடலாம் வாங்க. அதாவது இந்த மகாளய பட்சமானது புரட்டாசி பௌர்ணமிக்கு அடுத்த நாள் பிரதமையிலிருந்து துவங்குகிறது. வரும் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு இந்த மஹாளய பக்ஷம் ஆரம்பிக்கிறது. அதோடு அக்டோபர் மாதம் ரெண்டாம் தேதி ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை வரை இந்த மகாலய பட்சமானது இருக்கிறது. அன்றைய தினம் மகாலய அமாவாசை. ஸோ இந்த புதன்கிழமை பதினெட்டாம் தேதி முதல் தொடங்கி அடுத்த மாதம் ரெண்டாம் தேதி புதன்கிழமை வரை இந்த மகாலய பட்சமானது இருக்கிறது. அதோடு மூன்றாம் தேதி பிரதமை அன்று தர்ப்பணம் செய்வது ரொம்ப சிறப்பான ஒன்று. எனவே பதினாறு நாட்களாக கணக்கிட்டு பிரதமை முதல் துவங்கி பிரதமையில் முடிப்பது சால சிறந்ததாகும். அடுத்ததாக என்னென்ன திதி வருகிறது, அந்த திதியில் நாம் தர்ப்பணம் கொடுத்தால் எந்த விதமான பலன் நமக்கு வந்து சேரும் என்பது குறித்து பார்க்கலாம். அதாவது பிரதமை திதி பதினெட்டாம் தேதி அன்று பிரதமை திதி. அந்த பிரதமை திதியில் நாம் செய்யும் அந்த தர்ப்பணமானது செல்வம் பெருகும். பத்தொன்பதாம் தேதி துதியை திதி அன்று வாரிசு வளர்ச்சி அடையும், அதாவது நம்ம வம்ச விருத்தி அடையும். இருபதாம் தேதி திருதியை திதி திருப்திகரமான இல்வாழ்க்கை அமையும். இருபத்தொன்னாம் தேதி சதுர்த்தி திதி பகை விலகும், எதிரிகள் தொல்லை நீங்கும். இருபத்தி ரெண்டாம் தேதி பஞ்சமி திதி விரும்பிய பொருள் வந்து சேரும், சம்பத்து விருத்தி அடையும். ஷஷ்டி திதி தெய்வீக தன்மை ஓங்கும், மற்றவர்கள் நம்மை மதிப்பார்கள். சப்தமி திதி மேல் உலகத்தினருடைய ஆசி நமக்கு கிடைக்கும், அதாவது பித்ருக்களுடைய ஆசி நமக்கு கிடைக்கும். அடுத்தது அஷ்டமி திதி நல்லறிவு வளரும். நவமி திதி ஏழு பிறவிக்கும் நல்ல வாழ்க்கை துணை நமக்கு கிடைக்கும். சப்தமி திதி தடைகள் நீங்கி வாழ்க்கை நமக்கு கிடைக்கும், விருப்பங்கள் நிறைவேறும். ஏகாதசி திதி வேத வித்யை பெருகும், கல்வி கலை உள்ளிட்டவைகளில் சிறந்து விளங்கலாம். துவாதசி திதியில் தர்ப்பணம் செய்தால் தங்கம் வைர ஆபரணங்கள் வந்து சேரும். திரையோதசி நல்ல குழந்தைகள் நமக்கு கிடைக்கும், ஆயுள் ஆரோக்கியம் மேம்படும். சதுர்தசி திதி முழுமையான இல்லறம் கிடைக்கப்பெறும், கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்படும். இறுதியாக அமாவாசை திதி மூதாதையர்கள் ரிஷிகள் தேவர்களுடைய ஆசி நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். எனவே இந்த பதினாறு நாட்களும் வரக்கூடிய திதிகளில் அவரவர்களுக்கு எந்த திதி சரியான திதியோ, நம்முடைய முன்னோர்களுக்கு எந்த திதியில் அவர்கள் மறைந்திருக்கிறார்களோ அந்த திதியை நாம் முன்னரே சொன்ன மாதிரி அந்த திதியை குறித்து வைத்துக்கொண்டு அந்த திதியை நாங்கள் தர்ப்பணம் செய்து வழிபட்டால் அவர்களுடைய ஆசியானது பரிபூர்ணமாக கிடைக்கப்பெறும். இந்த பதினாறு நாட்களும் உங்களுடைய முன்னோர்கள் உங்கள் வீட்டிலேயே இருப்பார்கள். நீங்கள் கொடுப்பதை அவர்கள் மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்வார்கள். எனவே இந்த பதினாறு நாட்களும் வீட்டில் தர்ப்பணம் செய்து அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய அத்தனையும் கொடுத்து அவர்களை மகிழ்ச்சியாக வழி அனுப்பி வைத்தீர்களானால் அடுத்த ஆண்டு புரட்டாசி மாதத்திற்குள் உங்களுடைய வாழ்வானது எப்படி மேலோங்குகிறது என்பதை அடுத்த ஆண்டு நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். எனவே இந்த பதினாறு நாட்களும் நீங்கள் அவரவர்களுக்கு உகந்த திதியில் தர்ப்பணம் செய்து வழிபாடு செய்ய வேண்டும். அப்படி இது எந்த திதியுமே எங்களுக்கு தெரியாது, இதில் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த அஷ்டமி திதி அன்னைக்கு நீங்கள் கொடுத்து வழிபடலாம். அந்த அஷ்டமி திதியானது என்னைக்கு வருது அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கேன். அந்த அஷ்டமி திதியில் நீங்கள் அழகாக கொடுத்து அந்த பித்திருக்களுடைய ஆசைகளை பெறலாம். அப்படி முடியாது எங்களுக்கு அன்னைக்கு வார நாட்களில் வருது அப்படின்னு சொன்னால் நீங்கள் மகாலய அமாவாசை, அதாவது இந்த ஆண்டு ரொம்ப சிறப்பாக அக்டோபர் மாதம் ரெண்டாம் தேதி காந்தி ஜெயந்தி அன்னைக்கு வருகிறது. அன்னைக்கு புதன்கிழமை ரொம்ப சிறப்பான நாள். எனவே அன்னைக்கு நீங்கள் எல்லாருக்காகவும் திதி கொடுக்கலாம். அதாவது போகிறப்பவே வந்து வெறும் எந்த பேருமே எடுத்துகிட்டு போகாமல் முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய அப்பா, அப்பா இல்லாதவங்க அப்பா பேர், அம்மா இல்லாதவங்க அப்பா அம்மா பேர், அதுக்கப்புறம் வந்து பெரியப்பா, சித்தப்பா, மாமா, மாமனார், மாமியார், தம்பிங்க, தங்கைகள், இப்படி யார் யாரெல்லாம் உங்களுக்கு தெரியுமோ அத்தனை பேரையும் எடுத்துகிட்டு போகலாம். அப்புறம் அம்மா வர்றோட வர்க்கம், மச்சான், மச்சானோட அப்பா அம்மா, இப்படி எல்லாருடைய பேரும் எழுதிட்டு போய் அன்னைக்கு தர்ப்பணம் கொடுக்கலாம். எல்லாருக்குமா கொடுக்கக்கூடிய அந்த ஒரே நாள் அப்படின்னா மகாலய அமாவாசை தான். நான் சொன்ன மாதிரி இந்த பதினஞ்சு நாள் என்னைக்காவது வேணாலும் பண்ணலாம். அப்படி முடியாதவங்க கடைசி நாள் பண்ணிடலாம். அன்னைக்கு மிஸ் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அடுத்த வருஷம் தான் அந்த வாய்ப்பு கிடைக்கும். எனவே தயவு செஞ்சு இந்த பதினாறு நாள் ஏதாவது ஒரு நாள் தர்ப்பணம் கொடுத்து வழிபடுங்க. உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசிகளானது பரிபூர்ணமாக கிடைக்கும். முடிஞ்சவங்க வந்து காசிக்கு போகலாம், ராமேஸ்வரம் போகலாம், அப்புறம் எங்கெல்லாம் இந்த ரெண்டு கடல் மூணு கடல் சங்கமிக்கிற இடத்துல பண்ணலாம், ஆத்தங்கரையில் பண்ணலாம், குளத்தங்கரையில் பண்ணலாம், கோவில்களில் பண்ணலாம். இப்படி எதுவுமே முடியாதவங்க ரொம்ப எளிமையாக உங்கள் வீட்டிலேயே பண்ணலாம். வீட்டில் எப்படி பண்ணுறது அப்படின்னா தாராளமாக உங்கள் வீட்டில் பண்ணலாம். நீங்கள் எடுத்து வச்சுக்க வேண்டியது ஒரு பித்தளை தாம்பாளம். அந்த பித்தளை தாம்பாளத்துக்கூட ஒரு சொம்பு தண்ணி, அப்புறம் கொஞ்சோண்டு எள்ளு ஒரு கிண்ணத்தில், இதை மட்டும் எடுத்து வச்சுட்டு அழகாக உங்கள் கோத்திரத்தை முதல்ல சொல்லணும். அதாவது இப்போ நீங்கள் ஜம்பு மகரிஷி கோத்திரம் அப்படின்னா ஜம்பு மகரிஷி கோத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் அப்பா பேர் என்னவோ அந்த அப்பா பேர் கிருஷ்ணமூர்த்தி அப்படின்னா கிருஷ்ணமூர்த்தி தர்ப்பயாமி அப்படின்னு சொல்லி என் கையை கவனிங்க. அந்த கையில் உள்ளங்கையில் எள்ளு இருக்கணும், தண்ணி அந்த இடது கையில் பிடிச்சிக்கணும், சொம்ப கீழே தாம்பாளம் இருக்கணும். இந்த தாம்பாளத்தில் வச்சு ஜம்பு மகரிஷி கோத்திரம் கிருஷ்ணமூர்த்தி தர்ப்பயாமி அப்படின்னு சொல்கிறப்ப எள்ளும் தள்ளியும் கட்டவரல் வழியாக கீழே வந்துடும். அதே மாதிரி மூணு தடவை. அதுக்கப்புறம் அப்பாவை பெற்ற அப்பா அவருக்கு ஒரு மூணு தடவை தர்ப்பயாமின்னு. அவரை பெற்ற அப்பா அதாவது கொள்ளு தாத்தா, அவருக்கு தாத்தா கொள்ளு தாத்தா, அவருக்கும் இதே மாதிரி எள்ளும் தண்ணியுமா சேர்த்து மூணு தடவை. இது உங்கள் வீட்டிலேயே சிம்பிளாக நீங்கள் பண்ணிடலாம். அதே மாதிரி அம்மா, அம்மா பேர் கோத்திரத்தை சொல்லி ஜம்பு மகரிஷி கோத்திரம் பாமா தர்ப்பயாமி அப்படின்னு சொல்லிடலாம். ஸோ இந்த மாதிரி அப்பா அப்பா அவரோட அப்பா அவரோட அப்பா, அது மாதிரி அம்மா, அம்மாவோட மாமியார், அவங்களோட மாமியார், அதாவது உங்கள் தாத்தாவோட ஒய்ஃபு, கொள்ளு தாத்தாவோட ஒய்ஃபு, இந்த ஆறு பேருக்கு மட்டும் பண்ண முடியும். அதை தாண்டி உங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் தெரியுமோ அவங்க கோத்திரம் தெரிஞ்சால் கோத்திரத்தை சொல்லி பேர் சொல்லலாம். அப்படி கோத்திரம் தெரியல அப்படின்னாலே அவங்க பேரை மட்டும் சொல்லி எள்ளும் தண்ணியும் இறைச்சிடலாம் அவங்களுக்கு. இந்த மாதிரி விஷயத்த நீங்கள் இந்த பதினாறு நாளும் பண்ணீங்கன்னா அவ்வளோ ஒரு சிறப்பான வாழ்வு உங்களுக்கு அமையும். எனவே இந்த வீடியோவை பார்த்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா இந்த புரட்டாசி மகாலய பட்சத்தில் நீங்களும் தர்ப்பணம் பண்ணி பித்திருக்களோட ஆசையை பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி.